அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவு ரொம்ப முக்கியமானதுங்க, தவிர்க்க வேண்டாம், முழுமையாக கேளுங்க. கேட்டதுக்கப்புறமா மறக்காம உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த பிரச்சனையானது இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம அப்பா அம்மா நமக்கு ஒரு தெய்வத்தை வழிகாட்டுவாங்க. அந்த தெய்வத்தை இருக பற்றிக்கோ, விட்டுறாத அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் சின்ன வயசுலேருந்து இருக பற்றி இருப்போம். அந்த தெய்வத்தையே நம்பி எல்லாமே செஞ்சிருப்போம். சில நேரங்களில் கஷ்டம் வருது அப்படிங்கும்போது உடனே அந்த தெய்வத்தை வழிபட்டதுனால தான் அந்த கஷ்டம் வருது அப்படின்னு மனசு நினைக்க தோன்ற சமயத்தில் யாராவது ஒருவர் வந்து இந்த ஆலயத்திற்கு போங்க, உங்கள் பிரச்சனை தீந்துரும், இந்த சாமியை கும்பிடுங்க, அந்த சாமியை கும்பிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு ஒரு தெய்வத்தை இவங்க மாற்றி பார்க்கலாம் அப்படின்னு தோணும். அதாவது நம்மளோட தர்மத்தில் தெய்வம் ஒன்று தான், அதை பல வடிவங்களில் நம்ம கொண்டாடுகின்றோம் அப்படின்னு சொன்னால் கூட இந்த இறுகப்பற்றுதல் அப்படிங்கிறது யாரோ ஒருத்தர் தான் ரொம்ப நெருக்கமாக இருக்க முடியும் இல்லையா? அப்பாவும் சரி அம்மாவும் சரி ரொம்ப ஒரு அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. அந்த மாதிரி நம்ம பல தெய்வங்களை பல வடிவங்களில் வழிபட்டாலும் ஒரு தெய்வம் தான் நம்ம மனதிற்கு ரொம்ப நெருக்கமானவர்களாக இருப்பார்கள். அதாவது ஒரு திருநாமம் உடையது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திருநாமங்கள் தான் வேறு வேறே தவிர இறைவன் வேறல்ல, இறைவன் ஒருவர் தான். தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஏன் நம்மால் ஆன்மீகத்தில் ஒரு உயரிய நிலை பக்குவ நிலைக்கு அடைய முடியவில்லை அப்படின்னு கேட்டால் இந்த காரணத்தை தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னம்னா நம்ம மனசு தாவிக்கிட்டே இருக்கும். ஒரு உருவம் இல்லை, பல உருவம் இருக்கிறது என்ற ஒரே காரணத்திற்காக இன்று ஒரு தெய்வம், நாளை ஒரு தெய்வம், யாராச்சும் ஒருத்தங்க புதிதாக ஒரு தெய்வத்தை தோற்றுவித்தாலுமே தோற்றுவித்தால் என்ன, ஒரு திருநாமத்தை புதுசாக சொல்லி இந்த தெய்வத்தை வழிபடுங்க, அந்த பிரச்சனை போயிருந்தா மனசு அங்கே போகும். அப்போ நம்ம மனம் ஒரு இடத்துல நிலை இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுவுமே பிரச்சனை தான். மனித வாழ்க்கையில மனம் வந்துட்டு ஒரு நிலையானதாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு தெய்வத்தை பிடி, இறுக பிடி, எந்த சூழ்நிலையிலும் பிடி, அதுதான் ரொம்ப முக்கியம். கஷ்டம் வருதா இறுக பிடிச்சுக்கோ, சந்தோஷம் வருதா அப்பயும் பிடிக்கணும். அதுதான் வந்துட்டு உண்மையான பக்தி அப்படிங்கிறது. சந்தோஷம் வரும்போது இதெல்லாம் என்னால் விளைந்தது அப்படிங்கிறதும், கஷ்டம் வந்தப்ப பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கடவுளால் விளைந்தது அப்படின்னு சொல்றதும் ரொம்ப அபத்தமான விஷயம். அதனால தான் தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எந்த இறைவனாக இருந்தாலும் சரி, இப்போ சிவபெருமான வழிபடுறவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் என்ன, இறைவன் கொடுக்க மாட்டார், சுற்றி இருக்கவங்க கொடுப்பாங்க. எப்ப அந்த தெய்வத்தையா வழிபடுற, அந்த சாமியை வழிபட்டினா கஷ்டம் வரும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு கடந்து போயிடணும். ஏன்னா இறைவன் எப்பொழுதும் யாருக்கும் துன்பத்தை தருவது இல்லை. மாறாக நாம் வாங்கி வந்த வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வரம்னா என்ன அப்படின்னா நம்ம கர்மா, நம்ம இந்த பிறவிக்கு தூக்கி வந்த மூட்டை இருக்கு இல்லையா, அந்த மூட்டையை அவிழ்க்கும் போது நம்ம செய்த அந்த கர்மாக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கழிக்கணும். அது நேரம் பார்த்து பகுவமாக இறைவன் நமக்கு கொடுக்கின்றார். எந்த அளவுக்கு நம்மளால் தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு கர்மத்தை தான் நமக்கு கொடுக்கிறார், அதை அனுபவிக்கின்றோம். சரி, இந்த வாழ்க்கையில நிறைய கர்மா இருக்கு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னா என்ன செய்யணும்? முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்துட்டு தான தர்மங்களை செய்யுங்க, பிறருக்கு கஷ்டம் கொடுக்காதீங்க, பிறருக்கு துன்பம் இழைக்காதீங்க. ஏன் இனிமேலாவது புண்ணிய கணக்கு சேரட்டும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். அப்ப ஒரு இறைவனை பிடியுங்கள், இறுக பற்றுங்கள், எந்த காரணத்திற்காகவும் அந்த பற்றி விட்டு விடாதீ விட்டு விடாதீங்க.
யாராச்சும் ஒருத்தர் வந்து திடீர்னு இந்த தெய்வம் உண்மையான தெய்வம் அப்பா, இதை வழிபட்டினா கஷ்டம் போயிடும் அப்படின்னு போனாலும் அந்த கர்மா விடாது. ஏன்னா அது நம் நாம் செய்த விஷயம், அது நமக்கு தான் வரப்போகிறது. அப்ப வருவது வரட்டும், இறைவன் துணையின்றி அதை வென்று காட்டுவோம் அப்படிங்கிறதுல தான் நீங்க இறுக பற்றி இருக்க வேண்டும். அப்பதான் அது நிலையான பக்தியா இருக்கும், மனசும் நிலையானதா இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு பிடிமானம் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும். அடியார்களே, யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி நம்ம அடிக்கடி தெய்வத்தை மாற்றி இருக்கோமா அப்படின்னு. தெய்வத்தை மாற்றவில்லை, தெய்வத்தின் நாமத்தை மாற்றி இருக்கிறோமா அப்படின்னு. ஏன்னா ஓர் தெய்வம் தான், பல நாமங்கள் உண்டு. பல நாமங்களை எடுத்துக்கொள்வதில் தப்பு இருக்கா அப்படின்னா அதுவும் கிடையாது. பல நாமங்களில் வழிபடலாம். இருந்தாலும் அந்த இறுக பற்றிய ஒருவர் இருக்கிறார் அல்லவா, அந்த இறுக பற்றியவரை கடைசி வரலும் விடக்கூடாது. அதுக்கப்புறம் மற்ற ஆலயங்களுக்கு போகலாம், வழிபடலாம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் மனசுக்கு நெருக்கமான ஒரு தெய்வம், நண்பனாக, குருவாக, தாயாக, தகப்பனாக பார்த்த ஒரு தெய்வம் என்றால் அத்தெய்வமாகத்தான் இருக்க வேண்டும். திடீரென்று ஒரு பூஜையோ திடீரென்று ஒரு புனஸ்காரங்களோ புதிதாக வருகிறது என்பதற்காக பிடித்த தெய்வத்தை விட்டுவிட்டால் கண்டிப்பாக நம் வாழ்க்கையிலே அடுத்த நிலைக்கு நோக்கி உயர முடியாது. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இதில் உண்மை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இந்த video லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.